விவசாயத்தில் புதிய அறிவியல் கண்டுபிடிப்பு. ரோபோட்டிக்ஸ் முறையின் மூலம் விவசாயத்தில் புதிய அறிவியல் கண்டுபிடிப்பு படைத்துள்ளார் சென்னை வேளச்சேரியை சேர்ந்த சிவா நித்யா தம்பதியரின் மகன் அனீஷ் அவர்கள். இவர் DAV Baba Vidyalaya பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து வருகின்றார். சிறந்த மாணவன் மற்றும் சமூக பணியாளர். 50க்கும் மேற்பட்ட உலக சாதனை மற்றும் 3 அறிவியல் கண்டுபிடிப்புகள் படைத்தவர் ஆவார். கியூபில் பத்மாசன நிலையில் அமர்ந்து பல உலக நாடுகளின் தேசிய கொடியை செய்து கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வென்ற முதல் இந்தியர் ஆவார். வேர்ல்ட் ரெக்கார்ட் யூனிவர்சிட்டி லண்டன் இவருக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவித்துள்ளது. இந்திய அரசாங்கத்தால் இளம் விஞ்ஞானி பட்டத்தை பெற்றவர் ஆவார். தற்போது விவசாயத்தில் ரோபோட்டிக்ஸ் முறைகளை பயன்படுத்தி சாதனை படைத்துள்ளார். இவரது சாதனை ஆசியா பசிபிக் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சாதனை இவருடைய 4வது அறிவியல் கண்டுபிடிப்பாகும். சாதனைகளை கடந்து சமூக பணிகளிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டுள்ளார். இந்திய அஞ்சல் துறை இவருக்கு my stamp வெளியிட்டது. இவரின் சாதனைகள் மற்றும் சமூக பணிகளின் அடிப்படையில் மதிப்புறு முனைவர் பட்டம் யூனிவர்சிட்டி ஆஃப் நியூ ஜெருசலம் வழங்கி கௌரவித்துள்ளது. ஆர்கன் டோனர் ஃபேஷன் ஷோ டெல்லியில் பங்கேற்று ஃபேஸ்ஆப் குரூப் இவருக்கு hero of the society award வழங்கியுள்ளது. மேலும் மிக சிறிய வயதிலேயே பல்வேறு உலக சாதனைகள் படைத்ததற்காக மிஸ்டர் பாரத் ரத்தன் அவார்டு வழங்கி சிறப்பித்துள்ளது. மேலும் global kids achievers award, rising youth super stars award போன்ற எண்ணற்ற விருதுகளையும் டெல்லியில் பெற்றுள்ளார். தமிழ்நாட்டில் கல்வி பார்வை நாளிதழ் இவருக்கு தங்க தமிழ் மகன் விருது வழங்கி புகழாரம் சூட்டியுள்ளது. ஹைவுட் என்டர்டைன்மெண்ட் சரித்திர நாயகனுக்கு தமிழ்நாடு அச்சீவர்ஸ் அவார்டு வழங்கியது. மேலும் பல்வேறு அமைப்புகள் மற்றும் அறக்கட்டளைகள் தன்னிகரற்ற தமிழன் விருது, நட்சத்திர தமிழன் விருது வழங்கி கௌரவித்துள்ளது. மேலும் மெக்சிகோ, எத்தோப்பியா, இலங்கை போன்ற நாடுகளில் இருந்தும் world contest winner, best student award, best social activist award போன்ற சான்றிதழ் வழங்கி கௌரவித்துள்ளது. பல்வேறு சாதனைகள் படைத்து தான் பிறந்த மண்ணிற்கும் தாய்நாட்டிற்கும் பெருமை சேர்ப்பதே தனது லட்சியம் என தெரிவித்தார். சாதனை நாயகனுக்கு பலரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.